இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மேக்ரோ ப்ரோக்ராம் தான் பார்க்க போகிறோம். மேக்ரோ ப்ரோக்ராம் எங்களுக்கே அவ்வளோவா தெரியாது, ட்ரை பண்ணியிருக்கோம் பிசிடிக்காண்டி. மேக்ரோ ப்ரோக்ராமே தெரியாமல் வேண்டாம் மேக்ரோ போட்டிங்கன்னு கேட்காதீங்க. இதான் அந்த மேக்ரோ ப்ரோக்ராமு. அதாவது இது எதனால் போட்டோம் அப்படின்னா, ஒரு கம்பெனியில் வந்து விசிட் போகும்போது அங்கே பார்த்தேன். பார்த்துட்டு இது எப்படா போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் தேடி செக் பண்ணி பார்த்துருக்கோம். சைஸ் வந்து இந்த சைஸு தான் போட்டிருக்கோம். ட்ரில்லு ட்ரில்லுடைய சைஸ் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ். சர்க்கிள் வந்து பிசிடியோட டோட்டல் சர்க்கிள் வந்து தொண்ணூறு, ஜாப்போட சைஸ் வந்து நூறு. இதான் அந்த மேக்ரோ ப்ரோக்ராமு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக கேன்சலு, காம்பொசிஷனு, டூல் சேஞ்சு இதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். இப்போ வந்து ஜி சிக்ஸ்டி ஃபைவ்னா வந்து மேக்ரோ காலு, இது வந்து சப் ப்ரோக்ராம் காலு. ஏங்கிற இடத்துல வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க. இதுதான் அதோடைய ஜி சிக்ஸ்டி ஃபைவ்க்கான அந்த ஒவ்வொரு லெட்டருக்கும் வந்து என்னென்ன நம்பர் போடணும் அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மூணு கொஞ்சம் மாறி மாறி இருக்கும் ஒரு சில இடத்துல. இப்போ ஏனா ஒன்று, பினா ரெண்டு, சினா மூணு, டினா வந்து ஏழு, ஈனா எட்டு, அதுக்கப்புறம் இசட்டுக்கு வந்து இருபத்தாறு, ஆறுக்கு வந்துட்டு பதினெட்டு, அப்புறம் கியூக்கு வந்து பதினேழு, எஃப்க்கு வந்துட்டு ஒம்பது. இந்த மாதிரி வந்து நம்பரை வச்சு தான் போடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழுனா வந்து டி, இதை வந்து தொண்ணூறை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்கு. அது மாதிரி பதினொன்றுங்கிறது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, இது வந்து நம்மளாக கொடுத்துருக்கோம். பன்னெண்டு வந்து எண்டு. எண்டில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு வந்து இந்த இ ஈனா எட்டு, ஆமாம், அதில் வந்து ஆறு ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். த்ரீ சிக்ஸ்டியில் வந்து ஆறு ஹோல்ஸாக வந்து டிவைட் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இசட்டோடைய பொசிஷன் வந்து வருது. இசட்டு பதினெட்டு, பதினெட்டுங்கிற இடத்துல வந்து இந்த ஆறு பதினஞ்சு, இசட்டு பதினஞ்சில் நிற்கும். அதுக்கப்புறம் ஒயில் வந்துட்டு பதினொன்று பன்னெண்டு, சாரி பதினொன்று வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வர வரைக்கும் ஓடு அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கோம் அவங்க கண்டிஷனில். அதுக்கப்புறம் இது வந்து எக்ஸோடைய கால்குலேஷனு, இது வந்து ஒய்யோடைய கால்குலேஷனு. அதுவே வந்து பார்த்திங்கன்னா கால்குலேஷன் பண்ணிக்கிறோம். அந்த ஃபார்முலா மட்டும் இதில் ஆட் பண்ணால் போதும். ஒவ்வொரு பிசிடிக்கும் வந்து கால்குலேஷன் பண்ணி பண்ணி அடுத்தடுத்து மூவ் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் ஹோல் பாயிண்ட்டு இது கால்குலேஷன் பண்ணோன்னா அந்த பாயிண்ட்டுக்கு வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து ட்ரில்லிங் சைக்கிள் வந்து நடக்கும். இப்போ இசட்டுனா இருபத்தாறு கொடுத்துருக்கோமா, அந்த இடத்துல எவ்வளோ டெப்த் இருக்கோ அது வந்து இங்கே எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஆருக்கும் எடுத்துக்கிறோம், கியூக்கும் எத்தனை எவ்வளோ பெக்கு அப்படின்னு சொல்லி இதில் எடுத்துக்கிறோம். ஃபீட் ரேட்டு அதே மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்கு வந்து ப்ளஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து ப்ளஸ் பண்ணும்போது அடுத்த பிசிடிக்கு வந்து மூவ் ஆயிரும். அதோட இது முடிஞ்சிடும். இது மாதிரி வந்து இந்த ஆறு ஹோல்ஸ் வந்து நடக்கிற வரைக்கும் ட்ரில்லு ட்ரில்லு போடுற வரைக்கும் இது அப்படியே ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் எண்ட் ஆயிரும். இதில் வந்து என்ன அப்படின்னா நம்ம இதை மட்டும் கை வச்சு ஆல்ட்ரு பண்ணால் போதும். இதை வந்து கை வச்சு ஆல்ட்ரு பண்ணணும்னு தேவையில்லை. இப்போ ஏன்னா வந்து எக்ஸ் ஒய்யோடைய சென்டர் பொசிஷனு, சினா வந்துட்டு ட்ரில்லு, நம்ம ட்ரில்லோடைய சைஸ் என்ன அது, டீனா பிசிடி சர்க்கிளு, ஈனா எத்தனை ஹோல்ஸு, இசட் இசட்னா டெப்த்து, ஆர்னா அந்த ரிட்ராக்ஷன் பாயிண்ட்டு, கியூனா டெக்கு, இது வந்து ஃபீட் ரேட்டு. இதை வந்து நான் இப்போ டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சு. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஹோல்ஸ் இப்போ போட்டுருச்சு. இதை வந்து இப்போ எனக்கு வேறு டயாமீட்டரில் நாலு ஹோல்ஸில் வேணும் அப்படின்னா இதில் போயிட்டு இந்த டிங்கிற இடத்துல வந்துட்டு இப்போ வந்து எனக்கு பிசிடி சர்க்கிள் வந்து அறுபது அப்படின்னு அப்படின்னா இதில் வந்து அறுபது கொடுத்து ஆல்ட்ரு பண்ணிட்டு எனக்கு ஹோல்ஸ் வந்து நாலு ஹோல்ஸ் வேணும் அப்படின்னா இது வந்து ஈல தான் கொடுக்கணுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் எந்த லெட்ரு எடுத்திருக்கீங்களோ அந்த லெட்ரு வச்சே கொடுத்துக்கலாம். இப்போ ஆல்ட்ரு பண்ணிட்டு இப்போ அது மாதிரி ஒரு போட்டோம்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாறி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா ட்ரில்லு போடும். அவ்வளோதான். இது மாதிரி வந்து இதில் வந்து ஆல்ட்ரு பண்ணாலே போதும். இதை வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணணும்னு தேவையில்லை. அது மாதிரி இப்போ இது இ தான் இருக்கணும் டி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இதில் வந்து எந்த லெட்டர் எடுக்கிறீங்களோ அதோடைய லெட்டர் நம்பரை வந்து இதில் வந்து கொடுத்துட்டிங்கன்னா போதும். அதை அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணிக்கிறோம். நான் வந்து இந்த மாதிரி இப்போ தான் போட்டேன். இதை வந்து அப்படியே யூஸ் பண்ணலாம் கூட யூஸ் பண்ணலாம். இதில் மட்டும் டயமீட்டர் மட்டும் ஆல்ட்ரு ஆல்ட்ரு பண்ணிவிட்டு டயமீட்ரு ஹோல்ஸு டெப்த்து இதெல்லாம் வந்து ஆல்ட்ரு பண்ணிட்டு அப்படியே ஓட்டிக்கலாம். இதை வந்து இது வந்து டேப்பிங்கும் யூஸ் பண்ணலாம். இதை ஜி எயிட்டி ஃபோராக மாற்றிட்டு எம் டுவெண்ட்டி நைனு இதெல்லாம் போட்டு அப்படியே மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து டேப்பு டேப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் அந்த வீடியோ. இதில் ஏதாவது புரியாத மாதிரி சொல்லியிருக்கேனான்னு தெரில, பார்த்துட்டு சொல்லுங்கள்.